இரவில் மனைவி கொடுத்த தொல்லை வீடியோ வெளியிட்டு கண் கலங்கிய கணவர். மத்திய பிரதேச மாநிலம் பன்னாவைச் சேர்ந்தவர் முப்பது வயதான லோகேஷ். இருபத்தி ஏழு வயதான ஹர்ஷிதா இருவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் திருமணம் நடந்தது. லோகேஷ் ரயில் ஓட்டுநராக இருந்தாலும் வரதட்சணை வாங்காமல் திருமணம் செய்து கொண்டுள்ளார். திருமணத்திற்கு பிறகு சில மாதங்கள் அவர்களது திருமண வாழ்க்கை சுமூகமாக சென்றது. சில மாதங்கள் கழித்து மனைவி மற்றும் அவரது குடும்பத்தாரால் லோகேஷ் கொடுமைகளை அனுபவிக்க ஆரம்பித்தார். ஹர்ஷிதா தனது கணவரை துன்புறுத்த தொடங்கியுள்ளார். அத்துடன் மனைவி, மாமியார் மற்றும் மைத்துனர் ஆகியோர் நகை மற்றும் பணத்தை கேட்டு அவரை சித்திரவதை செய்ய தொடங்கியுள்ளனர். அத்துடன் இரவில் அவரை உடல் ரீதியாகவும் பாலியல் தொல்லை கொடுத்ததாகவும் கொடுமைப்படுத்தியுள்ளார். மேலும் அவர்களின் சித்திரவதை நாளுக்கு நாள் அதிகரித்ததை தொடர்ந்து இதற்கு ஒரு முடிவு கட்ட நினைத்த லோகேஷ் அவர்களுக்கு தெரியாமல் தனது அறையில் ரகசிய கேமரா பொருத்தியுள்ளார். இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்பு லோகேஷ் மனைவி ஹர்ஷிதா கணவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அவர் லோகேஷை உட்கார வைத்து இரண்டு கன்னங்களிலும் பலார் பலார் என்று அறைந்துள்ளார் மனைவி ஹர்ஷிதா. அப்போது அடிகளை தாங்க முடியாமல் கணவன் லோகேஷ் கைகளை உயர்த்தி கும்பிட்டு தன்னை விட்டுவிடும்படி மனைவி ஹர்ஷிதாவிடம் கெஞ்சுகிறார். இருந்தாலும் ஹர்ஷிதா இரக்கமின்றி, அதுவும் கணவர் என்று கூட பார்க்காமல் கருணை காட்டாமல் லோகேஷ் மீது அமர்ந்து முகத்தில் பலமாக உதைக்கும் காட்சிகள் ஹர்ஷிதாவுக்கு தெரியாமல் லோகேஷ் பொருத்திய ரகசிய கேமராவில் பதிவாகியிருக்கிறது. அத்துடன் தனக்கு தினந்தோறும் மனைவி மாமியார் கொடுமை செய்வதாக மனைவி ஹர்ஷிதாவிடம் கடுமையாக லோகேஷ் அடிவாங்கும் வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டவர், தினமும் மனைவி மாமியார் கொடுமை தாங்க முடியவில்லை, எனக்கு ஒரு நியாயத்தை நீங்களே பெற்று தாருங்கள் என ரகசிய கேமராவில் பதிவான வீடியோ ஆதாரங்களுடன் அந்த பகுதியில் உள்ள இது குறித்து போலீஸ் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்துள்ளார் லோகேஷ். மேலும் தனது மனைவி மற்றும் மாமியார் தினமும் இரவில் என்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்துவதாக கண்ணீர் மல்க புகார் அளித்துள்ள லோகேஷ் அவர்களிடமிருந்து தன்னை பாதுகாக்குமாறு போலீசாரிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டுள்ளார். தற்பொழுது லோகேஷ் மனைவியால் சித்திரவதைக்கு உள்ளான இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் இந்த சம்பவத்தில் எப்படி நடவடிக்கை எடுப்பது என்பது குறித்து மூத்த போலீஸ் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ரயில்வே துறையில் மத்திய அரசு ஊழியராக இருக்கும் லோகேஷ் கை நிறைய சம்பளம் வாங்கினாலும் வரதட்சணையே வேண்டாம் என ஹர்ஷிதாவை திருமணம் செய்திருக்கிறார். ஆனால் அவர்கள் குடும்பத்தினர் லோகேஷை ஈவு இரக்கமின்றி நடத்தி வந்த வீடியோ காட்சிகளை பார்க்கின்றவர்கள் ஒரு பாலினத்திற்கு மட்டும் சட்டங்கள் இருந்தால் அவை தவறாக பயன்படுத்தப்படுவது இயல்பே என கூறி பாலின சார்பற்ற சட்டங்கள் கொண்டுவரப்பட வேண்டும் என வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.